ஹாய், உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் கனிமொழி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பாகற்காய். பாகற்காய் வந்து சாப்பிடாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி பாகற்காயை சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களும் யாருமே இருக்க மாட்டாங்க. ரெண்டுமே சமமாக தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த காலத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் பாகற்காய் சாப்பிடணும் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்லாம் சாப்பிட மாட்டாங்க. அது ஏன் அப்படின்னா கசப்பு தன்மை அதிகமாக இருக்கிற ஒன்று. பாகற்காய்னாலே கசப்பு தன்மை தான். ஆனால் அது செடியிலேருந்து பூ வந்து மஞ்சள் கலரில் பூக்கும். நல்லா பாருங்கள், இதுதான் அந்த பூவு. இது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னா, இந்த இலை இருக்குது பாருங்கள், அந்த இலையை வந்து பறித்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா சாயம் வடிகட்டி சாயத்தை வந்துட்டு நம்ம குடித்து வந்தோம் அப்படின்னா விஷ ஜுரம்லாம் இருக்கும் பாருங்கள், டைபாய்டு, அதை விட தாண்டின விஷ ஜுரம்லாம், அந்த மூளை காய்ச்சல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த விஷ ஜுரோட குணமாகறதுக்கான 85% வாய்ப்பு இருக்குது அந்த இலை சாறு. அந்த இலை சாற்றுலையே எலுமிச்சம்பழம் கலந்து குடித்தாலோ இல்லைன்னா அதில் வந்துட்டு கொஞ்சம் இஞ்சி, ஏலக்காய், கிராம்பு இது போட்டு குடித்து வந்தாலோ இரைப்பை, கல்லீரல் சம்மந்தமான நோய்கள்லாம் சுத்தமாக குணமடைகிறதுக்கு வாய்ப்பும் அதிகமாகவே இருக்குது இந்த பாகற்காய் இலையில. இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. பாகற்காய்னா கசக்கும், பொரியல் பண்ணி சாப்பிடுவோம், இது மட்டும் தான் தெரியும். ஸோ இதையும் தெரிஞ்சுங்க. அப்புறம் வந்துட்டு பாகற்காயை வந்துட்டு நம்ம அப்போ செடியில் இவ்வளோ இருக்குது. அப்புறம் இது இல்லாமல் அது இல்லாமல் இந்த இலை இருக்குது பாருங்கள், அந்த இலைய வந்து பறித்து நல்லா அரைச்சி அதில் மஞ்சத்தூள் கலந்து நம்ம மூஞ்சி, உடம்பு, கால்லாம் தேய்ச்சி குளித்து வந்தால் அரிப்பு, படை, சொறி எதுவுமே வராமல் இருக்கும். ரெண்டாவது வந்துட்டு இப்போ வெட்டுக்காய புண்ணு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு எந்த ஒரு கிருமியும் தொடாமல் அது பாதுகாத்துக்கும். அதில் வந்து ஆன்டிபயோட்டிக் வந்துட்டு அதிகமாக இருக்கிறதுனால அது பண்ணும். இன்னொன்று இதில் முக்கியமானது என்ன சொன்னால் அப்படின்னா, இது யாருக்குமே தெரியாத விஷயம் வந்து, இது வந்து பாகற்காய் செடி வந்து இன்சுலின் செடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இன்சுலினில் என்ன எவ்வளோ இது இருக்கோ அது வந்துட்டு இந்த பாகற்காய் செடியில் இருக்குது இயற்கையாகவே. ஓகேவா, அதை தான் சொல்ல வந்தேன். அதுக்கப்புறம் பாகற்காய் வந்துட்டு தினமும் அரைச்சி மிக்சியில் போட்டு ஒரு காய் போட்டு தண்ணி ஊற்றி மிக்சியில் அடித்து நம்ம வடிகட்டி குடித்து வர சுகர் வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கும். அப்புறம் வந்துட்டு பாகற்காய் செடி வந்துட்டு வேப்பிலை மாதிரி தான், அதுவும் டெய்லியுமே வயிற்றுல குடிச்சிட்டு வர வயிற்றுல உள்ள இந்த புழுக்கெல்லாம் இருக்கும், நாடா புழுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்கும். ஓகேவா, இனிமேல் உங்கள் குழந்தைங்க வேப்பிலை அரைச்சி கொடுக்கறத விட பாகற்காய் அரைச்சி கொடுங்க. இல்லைன்னா பாகற்காய் வந்து எல்லா விதத்துலேயுமே எப்படி வேணாலும் பொரியலோ இல்லை வேறு சிப்ஸோ வேறு என்னவோ பாகற்காய் கொடுங்க. டெய்லியுமே பாகற்காய்ங்கிறது ஏதோ சிப்ஸ் மூலியமோ இல்லை பொரியலோ இல்லை சாறோ இப்படி ஏதோ ஒன்று சாப்பிட்டு வரவங்க குழந்தைங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் இருக்கும். அப்புறம் குழந்தைங்களுக்கெல்லாம் பல் சிதைவு, பல் சொத்தையெல்லாம் இருக்கும், பால் சொத்தையெல்லாம், அதுக்கெல்லாம் அந்த பாகற்காய் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் மறந்துடாமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.